போலியோ என்பது ஒருவித வைரஸ், பெரும்பாலும் 5 வயதுக்குள்பட்ட குழந்தைகளையே பாதிக்கிறது. போலியோ தொற்றால் பாதிக்கப்படுவோருக்கு தனியே எவ்வித நோய்க்குறிகளும் தென்படுவதில்லை. ஆனால் இதனால் காய்ச்சல், தலைவலி, வாந்தி, தண்டுவடத்தில் இறுக்கம் போன்றவை ஏற்படுகின்றன. மிகவும் சிக்கலான மோசமான தருணங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் நரம்பு மண்டலத்திற்குள் புகக்கூடிய போலியோ கிருமியானது சில மணி நேரங்களிலேயே பக்கவாதத்தை ஏற்படுத்துகிறது என்று உலக சுகாதார நிறுவனம் தெரிவிக்கிறது. இளம்பிள்ளை வாதம் பாதிக்கப்பட்ட 200 பேரில் ஒருவருக்கு நிரந்தரமாக வாத பாதிப்பு, பெரும்பாலும் கால்கள் முடக்கம் நேரிடுவதாகவும் இவ்வமைப்பு குறிப்பிடுகிறது. இளம்பிள்ளை வாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளில் அவர்களின் சுவாச தசைகள் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் சுமார் 10% வரையிலும் உயிரிழப்பு நேரிடுகிறது. இந்த வைரஸ் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு வாய் வழியேதான் உடலுக்குள் நுழைகிறது, தொற்றுகிறது. பெரும்பாலும் தொற்றால் பாதிக்கப்பட்ட நபரின் கழிவுகளுடன் தொடர்பு ஏற்படும்போது பரவுகிறது. சில நேரங்களில் அசுத்தமான தண்ணீர் மற்றும் உணவுகளின் வழியேயும் பரவுகிறது. இவ்வாறு உடலுக்குள் செல்லும் கிருமியானது சிறுகுடல் பகுதியில் பல்கிப் பெருகி நரம்பு மண்டலத்திற்குள் நுழைகிறது.